2.5 மணி நேரத்துல ஒரு தமிழகத்தின் முதலமைச்சர் 72 வயசுல தூக்கத்தெல்லாம் விட்டுட்டு சென்னையிலிருந்து கரூருக்கு வந்து இறங்குறாரு. இந்த சம்பவத்துக்கு காரணமான விஜய் இவர் 2.5 மணி நேரத்துல கரூர்ல இருந்து சென்னை அவருடைய நீலாங்கரை பங்களாக்கு வந்து கதவை அடைச்சுக்கிறார். அரசியல் தெரிந்தவர்கள் பண்ணக்கூடிய காரியம் கிடையாது. நேற்று 11வது நாள் தான் போலீஸ் கிட்ட அனுமதி கேட்டே விஜய் வந்து மனு கொடுத்திருக்கிறார். இதுதான் உண்மை. அந்த அனுமதி கேட்டு கொடுத்த மனுவிலே என்ன சொல்லியிருக்காருன்னா பல கண்டிஷன்ஸ் வந்து விஜய் போட்டிருக்காரு. அதாவது
1 கோடி தரணும் ஒரு குடும்பத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு.
ஒரு 65 கேமரா மேல பறந்துருக்கு அப்படிங்கிறது வந்து சொல்றாங்க, போலீஸ் ரிப்போர்ட்ல சொல்றாங்க. ஸோ இது இல்லாம பாத்தீங்கன்னா ஆரி அலெக்சா 35 ஒரு கேமரா இருக்கு. தவெக தொண்டர்கள் நம்ம சொல்லவே முடியாது. அவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா மொத்த கூட்டமே பார்த்தீங்கன்னா ஒரு கோமாளி கூட்டமாக தான் இருக்காங்க. மொத்த கூட்டமே பார்த்தீங்கன்னா ஒரு ரசிகர்கள் கூட்டமாக தான் இருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் எடப்பாடியும் விஜயும் பல நேரங்களில் தொலைபேசிகளில் ஒன்றா ரெண்டு பேருமே பேசிக்கிறாங்க. பல விஷயங்களை பேசி விஜய் இது வரைக்கும் அது வந்து பிஜேபிக்கும் இணங்கலை, ஏடிஎம்கேக்கும் இணங்கலை, மௌனமாக தான் இருக்கார். என்ன முடிவு எடுக்குதுன்னு தெரியாம தவிக்கிற ஒரு சூழ்நிலையில தான் விஜய் இருக்கார். ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் விஜய் வந்து ஏடிஎம்கே கூட்டணியோட எடப்பாடியை முதலமைச்சராக முன்னிறுத்தி பிரச்சாரம் பண்ணணும் அப்படின்னும் போது விஜய்க்கு வந்து ஒரு பின்னடைவு. ஸோ இதெல்லாம் வந்து விஜய் வந்து பண்ணுவாரா அப்படிங்கிற கேள்விகள்லாம் இருக்கு. ஆனால்
காந்தம் மீடியா வியூவர்ஸ்க்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் ஆஸ்மின். இன்னைக்கு நம்மளோட கெஸ்ட் சினிமா விமர்சகர் மற்றும் Oscar movies producer Balaji Prabhu sir அவர்கள் தான். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
சார், விஜய் அவர்கள் எவ்வளவோ முயற்சி பண்ணி உயிரிழந்தவர்கள் குடும்பத்துக்கிட்ட 10 நாள் கழிச்சு வீடியோ கால் பேசியிருந்தாரு. அதுக்கப்புறம் முயற்சி பண்ணி இன்னைக்கு கரூருக்கு நேரில் போய் சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு அவருக்கு கிடைச்சிருக்கு. இது எப்படி சார் பாக்குறீங்க?
எதுக்கு எவ்வளோ முயற்சி பண்ணுறாரு எனக்கு ஒன்றும் புரியலையே. வீடியோ கால் பண்ணுறதுக்கு எதுக்கு எவ்வளோ முயற்சி பண்ணணும்? ஒரு வீடியோ கால் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க வீடியோ கால் வருதுன்னு தெரிஞ்சுட்டு எடுக்க போகிறாங்க. இதில் என்ன எவ்வளோ முயற்சி பண்ணி இப்போ வீடியோ கால் பண்ணுறதுக்கு என்ன இருக்குது? கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கரூர் சம்பவம் அது நடந்தது, அதுக்கு காரணம் வந்து தவெக தான். விஜய் வந்து அதுக்கு வந்து பொறுப்பாளி தான். புஷி ஆனந்த்லேருந்து நிர்மல்குமார்லேருந்து ஆதவ் அர்ஜுனாலேருந்து அதுக்கு முக்கியமாக அங்கே உள்ள கட்சியில் உள்ள எல்லா ஆட்களுமே அதுக்கு பொறுப்பு தான். அதில் வந்து எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனால் நாங்களும் அதுக்கு ஒரு காரணம் அப்படிங்கிறது வந்து விஜய் எந்த இடத்துலையுமே சொல்ல மறுக்கிறார். விஜய் என்ன சொல்றாருன்னா இது வந்து ஆளுங்கட்சியோட சூழ்ச்சி அப்படிங்கிறாரு. பாதுகாப்பு பத்தலை, போலீஸ் வந்து சரியான பாதுகாப்பு கொடுக்கல, அதனால தான் இந்த அசம்பாவிதம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்றாரு.
அதே மீட்டிங்கில் அதே கரூரில் என்ன சொல்றாருன்னா, எனக்கு இப்போ பாதுகாப்பு கொடுத்த, எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்த காவல்துறைக்கு நன்றி அப்படிங்கிறாரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றத்துக்கு வந்து ஒரு இந்த வழக்கை கொண்டு போயிருக்கிறாரு. இது சார்பாக அவங்களே முறையிட்டு இருக்கிறாங்க வழக்கை எடுத்துக்க சொல்லி. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, காவல்துறையினுடைய பாதுகாப்பு குறைபாடுகள் இருந்ததுனால தான் இந்த விபத்து நடந்துச்சு அப்படிங்கிறாங்க. ஸோ இது வந்து ஆளுங்கட்சியினோட சூழ்ச்சி அப்படி இப்படின்னு பல விஷயங்களை வந்து மீடியாக்களில் பல பேர் வந்து தாவேக்காவினர் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இதை வந்து எதுவுமே உச்சநீதிமன்றத்தில் வந்து அவங்க முறையீடாக வந்து எடுத்துட்டு போல. மொத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கரூர் சம்பவம் இது ஒரு அசம்பாவிதம், ஒரு விபத்து, அது மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அந்த விபத்துக்கு தாவேக்காவினரும் ஒரு பொறுப்பு, விஜயும் ஒரு பொறுப்பு அப்படிங்கிற அந்த ஒரு ஒரு பொறுப்புணர்ச்சி இருக்கு பார்த்தீங்களா, அதை தார்மீக பொறுப்பு, இதெல்லாம் வந்து தார்மீக பொறுப்பு அப்படிங்கிறாங்க. அந்த தார்மீக பொறுப்பை விஜய் எடுத்துக்கிட்டாரா அப்படின்னா விஜய் எடுத்துக்கவே இல்லை. இது வரைக்கும் விஜய் எடுக்கவே இல்லை. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னன்னா, 2.5 மணி நேரத்தில் ஒரு தமிழகத்தின் முதலமைச்சர் 72 வயசுல தூக்கத்தெல்லாம் விட்டுட்டு சென்னையிலேருந்து கரூருக்கு வந்து இறங்குறாரு. இங்கே இவர் இந்த சம்பவத்துக்கு காரணமான விஜய் இவர் 2.5 மணி நேரத்தில் கரூர்லேருந்து சென்னை அவருடைய நீலாங்கரை பங்களாக்கு வந்து கதவை அடைச்சிக்கிறார். ஸோ இதெல்லாம் வந்து எப்படின்னா அரசியல் தெரிந்தவர்கள் பண்ணக்கூடிய காரியம் கிடையாது. நல்லா அரசியல் பண்ணக்கூடியவங்க, தைரியமாக அரசியல் பண்ணக்கூடியவங்க நிச்சயமாக அந்த கரூர்லேருந்து இதை வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கணும். நடக்கலை, செய்யலை, இந்த பக்கம் வந்துட்டார், அதெல்லாம் விட்டுறலாம், அதெல்லாம் ஏற்கனவே நம்ம பேசிட்டோம். அதாவது 3 நாட்கள் கழித்து ஒரு வீடியோ வெளியிடுறார். அதாவது வந்து அனுதாபங்களை தெரிவித்து வருத்தம் தெரிவித்து ஒரு வீடியோ வெளியிடுறார். அது ஒரு வருத்தம் தெரிவித்து வெளியிடுற வீடியோவாக மட்டுமே முடிச்சிருந்தாருன்னா விஜயை பொறுத்த வரைக்கும் நம்ம பாராட்டலாம். ஆனால் விஜய் அந்த வீடியோவில் சீஃப் மினிஸ்டருக்கு சேலஞ்ச் பண்ணுற மாதிரி, நான் ஆஃபீஸில் தான் இருப்பேன், நான் வீட்டில் தான் இருப்பேன் அப்படின்னா, சரி ஆஃபீஸில் வீட்டில் இல்லை வேறு எங்கே இருப்பீங்க, இது எல்லாருக்கும் தெரியாதா? ஒரு போலீஸ் ஒருத்தரை கைது பண்ணணும்னா அவங்க எங்கே இருப்பாங்கன்னு தேடி கண்டுபிடிச்சி கைது பண்ண மாட்டாங்களா? ஸோ அது இதை வந்து சொல்லி ஒரு சிஎம்க்கு சேலஞ்ச் பண்ணுற மாதிரி ஒரு வீடியோ விடுற மனநிலை தான் விஜய் இருக்காரே தவிர, முழுக்க முழுக்க அந்த துக்கம் நடந்துச்சு இல்லையா, அந்த துக்கத்துக்கு பொறுப்பேற்க விஜய் மறுக்கிறார். இப்போ 10 நாள் கழிச்சு கிட்டத்தட்ட ஒரு 2 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த அந்த துக்கம் நடந்த அந்த உறவினர்கள்ட்ட வீடியோ காலில் போய் அவர் வந்து பேசியிருக்கார். அதாவது வந்து தன்னுடைய அனுதாபங்களை தெரிவிச்சிருக்கார். கூடிய சீக்கிரத்தில் கரூருக்கு வருவேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்கார். இந்த 20 லட்ச ரூபா நிவாரணம் அறிவிச்சிருக்கிறார். அந்த நிவாரணத்தை நான் நேரே கொண்டு வந்து கொடுக்குறேன் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்காரு. எல்லாம் ஓகே. இதுக்கு முன்னாடி என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, போலீஸ் எங்களுக்கு கரூருக்கு போகிறதுக்கு அனுமதி மறுக்கிறாங்க, போலீஸ் எங்களுக்கு அனுமதி கொடுக்கல அப்படின்னு தான் வந்து ஊடகங்களில் சொல்லிட்டு இருந்தாங்க. உண்மையில் நடந்தது என்ன அப்படின்னா, நேற்று 11வது நாள் தான் போலீஸ்கிட்ட அனுமதி கேட்டே விஜய் வந்து மனு கொடுத்துருக்கிறார். இதுதான் உண்மை. அந்த அனுமதி கேட்டு கொடுத்த மனுவிலே என்ன சொல்லியிருக்காருன்னா, பல கண்டிஷன்ஸ் வந்து விஜய் போட்டிருக்காரு. அதாவது வந்து அவர் பின்னாடி யாரும் ஃபாலோ பண்ணக்கூடாது, ஊடகங்கள் ஃபாலோ பண்ணக்கூடாது, யாருமே அவருடைய வாகனங்களை பின்தொடர்ந்து வரக்கூடாது, இந்த மாதிரி நிறையா கண்டிஷன்ஸ்லாம் போட்டிருக்காரு. அதாவது இந்த மாதிரியான கண்டிஷன்ஸு, இந்த மாதிரி விஐபிஸ் வந்து பொது இடங்களுக்கு வரும்போது போலீஸ் தான் அந்த நிபந்தனைகளை விதிக்குமே தவிர இவர் வந்து விதிச்சிருக்காரு. மாற்றா போலீஸ்க்கு இவர் வந்து கட்டளையிட்டிருக்கிறார், நிபந்தனையை விதிச்சிருக்கிறார், அதை வந்து ஃபாலோ பண்ண சொல்லியிருக்கார். ஸோ 11 நாள் கழிச்சாது அந்த பர்மிஷனை கேட்டிருக்கார். கூடிய சீக்கிரம் நிச்சயமாக வந்து அரசாங்கம் வந்து முழுசாக வந்து அவர் போகிறதுக்கு அனுமதி மறுக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அனுமதி கொடுப்பாங்க. அனுமதி கொடுத்ததுக்கப்புறம் அவர் நேராக போய் அந்த ஆறுதல் சொல்லுவார் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அந்த ஆறுதல் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப லேட்டாக சொல்கிறார். அதாவது வந்து ரொம்ப தாமதம் கழித்து தான் இந்த விஷயத்தை அவர் விஜய் செய்கிறார். இது என்னைக்கோ அவர் செஞ்சிருக்கணும். அப்போ தான் அவர் ஒரு கட்சி தலைவனாக வந்து நின்றுப்பார். ஆனால் செய்ய தவறிட்டாருங்கிறது தான் உண்மை.
விஜய் அவர்கள் 20 லட்சம் கொடுக்கறது வந்து பெருசு இல்லை, 1 கோடி தரணும் ஒரு குடும்பத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு. அது ஏத்துக்கிற மாதிரி இருக்கா?
அம்மா, நீங்கள் 1 கோடி 20 லட்சம் 30 லட்சம் 40 லட்சம் 50 லட்சம் என்ன வேணால் கொடுங்க, 10 கோடி கொடுங்க, இன்னும் 100 கோடி கொடுக்குங்க. ஆனால் அந்த உயிர் இழப்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த குடும்பத்தில் இறந்த அந்த நபரை வந்து நீங்கள் திருப்பி கொடுக்க முடியுமா? ஒரு உயிரை நீங்கள் திருப்பி கொடுக்க முடியுமா? உலகத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் விட விலை மதிப்பெற்றது எது அப்படின்னா உயிர் தான். அந்த உயிரை நீங்கள் திருப்பி கொடுக்க முடியுமா? ஒரு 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 அப்பா ஒரு குழந்தையை இழந்துட்டார். அந்த இதில் ஒரு பச்சிளம் குழந்தைகள் இறந்திருக்கு, மனைவி இழந்திருக்காங்க, அண்ணன் தம்பிகள் இழந்திருக்கிறாங்க, காதலன் காதலி, அதாவது இந்த மாதம் கல்யாணம் பண்ணிக்க வேண்டிய ஒரு காதலன் காதலி 2 பேரும் பிரிஞ்சிருக்கிறாங்க. ஒரு காதலன் காதலி எவ்வளோ சந்தோஷமாக அவங்க காதலிச்சிருப்பாங்க, அவங்களுடைய எதிர்காலத்தை எப்படி கற்பனை பண்ணி வச்சிருப்பாங்க. திருமணம் இந்த மாதம் ஃபிக்ஸ் ஆகிருக்கிற ஒரு தம்பதிகள், காதல் ஜோடிகள், அவங்க வந்து இந்த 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 சம்பவத்தில் 2 பேருமே இறந்துட்டாங்க. காதலனும் இறந்துட்டார், காதலியும் இறந்துட்டார். ஸோ இவங்களுடைய கனவுகளை நீங்கள் திருப்பி கொடுக்க முடியுமா? இவங்களுடைய எதிர்காலத்தை நீங்கள் திருப்பி கொடுக்க முடியுமா? இந்த உயிரை நீங்கள் திருப்பி கொடுக்க முடியுமா? 20 கோடி அப்படிங்கிறது, 20 லட்சம் அப்படிங்கிறதெல்லாம் அப்புறம். இது வந்து பணத்தால் ஈடுகட்ட முடியாதுமா. இது ஒரு நிவாரணம், அது கொடுக்குறாங்க. இப்போ தமிழக அரசு வந்து 10 லட்சம் கொடுக்குறாங்க, மத்திய அரசு சார்பாக 2 லட்சம் கொடுக்குறாங்க, பல பேர் வந்து கொடுக்குறாங்க. இப்போ வந்து விஜய் வந்து இந்த சம்பவத்துக்கு காரணமாக இருந்தவர் வந்து 20 லட்சம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. அதெல்லாம் ஓகே. அதெல்லாம் வந்து வழக்கமாக ஒரு இடத்துல ஒரு அசம்பாவிதம் நடந்துட்டா அந்த இடத்துல அந்த குடும்பத்துக்கு கொடுக்குற நிவாரணமே தவிர அந்த குடும்பத்துக்கு நீங்கள் என்னதான் ஆறுதல் சொன்னாலும் அந்த உயிரிழப்பு, அந்த சோகம், அதுக்கு நீங்கள் ஈடுகட்டவே முடியாது. விஜயால நடந்த ஒரு விஷயம்தான் இது. விஜய் தான் இதுக்கு காரணம்னும் போது இது வந்து தாவேக்காக்கு காலம் ஃபுல்லா ஒரு கருப்பு புள்ளி தான்.
இந்த ஒரு விஷயம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் அந்த பிரச்சாரத்திலயும் விஜய் வந்து ஷூட்டிங் நடத்தியிருக்காரு அப்படின்ற ஒரு விஷயம் பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. அது எப்படி சார் பாக்குறீங்க?
நக்கீரன் கோபால் அவர்கள், அதாவது வந்து புலனாய்வு பத்திரிகை நடத்துகிற ஒரு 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 பத்திரிகையாளர், பல வருடங்களாக பார்த்தீங்கன்னா பல விஷயங்களை வந்து புலனாய்வு பண்ணி வந்து இன்னைக்கு இந்த தமிழக மக்களுக்கு சொல்லி தெரிவிக்கிற ஒரு பத்திரிகையாக இருந்துகிட்டு இருக்கு நக்கீரன். ஒரு நடுநிலையான பத்திரிகையாக நக்கீரன் இருந்துகிட்டு இருக்கு. ஸோ நக்கீரன் கோபால் அவர்கள் இந்த விஜய் ஷோ பற்றி நிறைய ஊடகங்களில் தொடர்ந்து பேசியிருக்கார், நிறைய வீடியோ வெளியிட்டிருக்கிறார். அப்படி ஒரு வீடியோவில் வந்து இது வந்து இந்த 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 இது வந்து நிறையா நேரங்களில் கேமராக்கள், ட்ரோன் கேமராக்கள், இன்னும் பல கேமராக்களை வச்சு ஷூட் பண்ணி, அதாவது வந்து இந்த ஃபுட்டேஜ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஃபுட்டேஜை வந்து ஜனநாயகன் படத்தில் வந்து பயன்படுத்த போகிறாங்க, பயன்படுத்துறதுக்கு திட்டமிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து நக்கீரன் கோபால் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அவர் சொல்லியிருக்கிறது உண்மையா பொய்யா அப்படின்னு நமக்கு தெரியாது. அவர் வந்து அது வந்து எங்கேயோ ஒரு இடத்துல துப்பறிஞ்சு தான் வந்து அந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறாரு. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த விஷயமா வந்து சம்மந்தப்பட்டவங்க சொல்கிற விஷயம் என்னன்னா, கிட்டத்தட்ட ஒரு 65 ட்ரோன் கேமராக்கு மேலே வந்து அந்த பரப்புரைக்கு மேலே பறந்துருக்கு. ஒரு 30 கேமராக்கு பறந்தது வந்து நமக்கு நேரடியாகவே மேலே நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். ஒரு 65 கேமரா மேலே பறந்துருக்கு அப்படிங்கிறது வந்து சொல்கிறாங்க, போலீஸ் ரிப்போர்ட்டில் சொல்கிறாங்க. ஸோ இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஆரி அலெக்சா 35னு ஒரு கேமரா இருக்குது. அது வந்து விலை உயர்ந்த கேமரா. அது வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா முக்கியமான படப்பிடிப்புக்கு பயன்படுத்தப்பட வேண்டிய ஒரு கேமரா. அந்த கேமராலாம் வச்சு படப்பிடிச்சிருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது இவ்வளோ தூரம் வந்து இதை வந்து இந்த கூட்டத்தை வந்து ஏன் படம் பிடிக்கணும், என்ன காரணம் அப்படின்னு நம்ம யோசிக்கும் போது, ஒரு வேளை வந்து இதை வந்து திரையில் பயன்படுத்துறதுக்கு, அதாவது ஜனநாயகன் படத்தில் பயன்படுத்துறதுக்கு இவங்க வந்து திட்டமிட்டு இருந்தாங்களா அப்படின்னு நமக்கு தெரியல. இந்த குற்றச்சாட்டு உண்மையாக பொய்யான்னு நம்மளுக்கு தெரியாதுனாலும் இது உண்மையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நிறைய பேர் பேசுகிறாங்க.
அப்படி ஒருவேளை அந்த வீடியோவை எடுத்திருந்தா, படத்துல வைக்கிறதுக்காக தான் எடுத்திருந்தா, அதை வைக்க முடியுமா ஜனநாயகன் படத்துல அவங்களால?
அதோட கேவலமான செயல் ஒன்றுமே கிடையாது. அதோட கேவலமான செயல் ஒன்றுமே கிடையாது. அதாவது வந்து இது வந்து சினிமாவா, இது அரசியலா? அரசியல் என்பது வேறு. அரசியல் என்பது மக்கள் பணி, மக்கள் சேவை. அரசியல் முற்றிலும் வேறு, சினிமா முற்றிலும் வேறு. சினிமா என்பது என்டர்டைன்மெண்ட் மீடியா, ஒரு மாஸ் மீடியா, அது வேற, இது வேற. ஒரு சினிமா நடிகராக இருக்கிற விஜய் இந்த கூட்டத்தை வந்து அவருடைய படத்தில் பயன்படுத்துறதுக்காண்டி வீடியோ எடுத்திருந்தார், அந்த நோக்கத்தில் எடுத்திருந்தாரா அப்படின்னு நமக்கு தெரியாது. எடுத்திருப்பாரா அப்படிங்கிறதும் நம்ம சொல்ல முடியாது உறுதி. ஆனால் எடுத்திருந்தால் அது வந்து மிக கேவலமான செயல். அந்த கேவலமான செயல் வந்து கண்டிக்கத்தக்க செயல்.
ஆனா ஒரு பக்கம் எடுத்து இப்போ நடந்ததுக்கு அப்புறம் கூட விஜய்க்கு சப்போர்ட் தான் அதிகமாகுது, வச்சாலும் அதே மாதிரி சப்போர்ட் தான் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில இடத்துல பேசிட்டு இருக்காங்க.
அதாம்மா வெறித்தனமான கூட்டம். ஒரு நடிகனுக்கு இருக்கிற வெறித்தனமான கூட்டம். ஒரு நடிகனை பார்த்து வெறித்தனமா ஓடி போற நடிகனை பார்த்து வெறித்தனமா ஓடி போய் பாஞ்சி தாவி அவர் எப்படியாவது கட்டி பிடிக்கணும், சுண்டூர்லையாவது தொடணும், அவரை பாத்திர மாட்டோமா பாத்திர மாட்டோமான்னு ஏங்குற ஒரு வெறித்தனமான கூட்டம். ஒரு நடிகனுக்கு இருக்கிற மாஸ் இருக்கு பார்த்தீங்களா, அந்த மாசுக்கு வர கூட்டம் தான் இது. அரசியல் தலைவர் தவெக தலைவர் விஜய்க்கு வர கூட்டமே கிடையாது. முழுக்க முழுக்க ஒரு நடிகன் பாப்புலரா இருக்கிற ஒரு உச்சத்தில் இருக்கிற ஒரு நடிகன், மாஸ்ல இருக்கிற ஒரு நடிகன், பெரிய ரசிகர்கள் கூட்டத்தை கொண்ட ஒரு நடிகன், அந்த நடிகனை பார்க்க வர கூட்டம் தான் இது. புரியுதா உங்களுக்கு? அந்த நடிகன் பார்க்க வர கூட்டம், அந்த நடிகன் எது செஞ்சாலும் சரிதான், அது வந்து தப்பு செஞ்சாலும் சரி, சரியா செஞ்சாலும் சரி, எல்லாமே சரி அப்படிங்கிற ஒரு பார்வை தான் அவங்களுக்கு இருக்கு. இப்போ தவெக தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அவங்க தொண்டர்கள் தவெக தொண்டர்கள் நம்ம சொல்லவே முடியாது. அவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா மொத்த கூட்டமே பார்த்தீங்கன்னா ஒரு கோமாளி கூட்டமாக தான் இருக்காங்க. மொத்த கூட்டமே பார்த்தீங்கன்னா ஒரு ரசிகர்கள் கூட்டமாக தான் இருக்காங்க. ஒரு ரசிகன் என்னென்ன செய்வானோ, ஒரு ரசிகன் ஸ்க்ரீனை கிழிப்பான், ஒரு ரசிகன் சீட்டை கிழிப்பான், ஒரு ரசிகன் விசில் அடிப்பான், கை தட்டுவான், பூ அள்ளி போடுவான், லாட்டரி சீட்டை கிழிச்சு போடுவான், தேட்டரில் ஏறி பேனர் வைப்பான், பால் அபிஷேகம் பண்ணுவான், பன்னீர் அபிஷேகம் பண்ணுவான். இதெல்லாம் தான் ஒரு ரசிகன் பண்ணுவான். இந்த ரசிகர் மனநிலையில் தான் தாவேக்காவோட தொண்டர்கள் இருக்காங்க. இவங்க நம்ம தவெக தொண்டர்களே சொல்ல முடியாது. முழுக்க முழுக்க விஜயினுடைய ரசிகர்கள், அந்த வெறித்தனமான ரசிகர்கள், அவர் செய்கிறது சரியோ தப்போ சரின்னு சொல்லக்கூடிய ரசிகர்களாக இருக்கிறாங்க. இது வேதனையான விஷயம் தான், உண்மையை தான்.
சார், இதை தாண்டி குமரபாளையத்துல ஏடிஎம்கே பிரச்சாரத்துக்கு போகும்போது அங்கேயும் வந்து தவெக கொடியை காட்டி, அதுவும் மட்டும் இல்லாம அவங்க அந்த கொடியை காட்டினவரே ஏடிஎம்கே ஆளுதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
அது ஏடிஎம்கே ஆளா டிஎம்கே ஆளா, அது வந்து எப்படி சொல்றது, தவெக ஆளா, அதெல்லாம் நம்ம விட்டுருவோம். அதாவது வந்து எடப்பாடி வந்து பரப்புரை பிரச்சாரத்துக்கு போயிருந்தார் குமரபாளையத்துக்கு. குமரபாளையத்துக்கு பிரச்சாரத்துக்கு போயிருக்கும் போது அவர் ஒரு விஷயத்தை தெளிவாக தெள்ளந்தெளிவாக சொல்றார். அது என்ன அப்படின்னா, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் ஒரு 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 எப்படி சொல்றது, ஒரு கூட்டணி அமையும் அப்படிங்கிறது வந்து அவர் வந்து தெளிவாக சொல்றார். அந்த கூட்டணி ஏடிஎம்கே அண்டு தவெக வந்து அமைச்சிக்க போற கூட்டணி அப்படிங்கிறது வந்து மறைமுகமாக சொல்லியிருக்கிறார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் எடப்பாடியும் விஜயும் பல நேரங்களில் தொலைபேசிகளில் ஒன்றா ரெண்டு பேருமே பேசிக்கிறாங்க. பல விஷயங்களை பேசி ஒருத்தருக்கு ஒருத்தர் அறிவுரைகள் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. எடப்பாடி பல விஷயங்களை வந்து விஜய்க்கு சொல்லிட்டு தான் இருக்கிறாரு. அண்ணாமலை, அப்புறம் பார்த்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன், அப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழிசை, அப்புறம் எடப்பாடி எல்லாம் ஒரே கருத்து சொல்றாங்க, ஒத்த கருத்தை சொல்றாங்க. அது என்ன அப்படின்னா, அதாவது இந்த கரூர் சம்பவத்துக்கு விஜய் காரணம் இல்லை, விஜய் வந்து நம்ம காரணமாக சொல்ல முடியாது, இதுக்கு போலீஸ் தான் காரணம், போலீஸினுடைய கவனக்குறைவு, போலீஸினுடைய ஆட்கள் பற்றாக்குறை, அவங்க சரியா பாதுகாப்பாக கொடுக்காததான் இதுக்கு காரணம் அப்படிங்கிறது வந்து தொடர்ந்து சொல்றாங்க. ஸோ இதுலேருந்து என்ன அப்படி தெரியுது அப்படின்னா, விஜய் வந்து அரசியலுக்கு வந்திருக்கிறார். இன்னைக்கு விஜய் அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் விஜய்க்கு வந்து ஒரு பெரிய செல்வாக்கு இருக்கு. அவர் போட்ட ரெண்டு மாநாடு, இன்னைக்கு போற பரப்புரைகள் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா மக்கள் கூட்டம் வந்து நிரம்பி வழியுது. இங்கே ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, மற்ற கட்சிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா காசு கொடுத்து கூப்பிட்டு வராங்க. 150 ரூபா, 200 ரூபா பிரியாணி பேக்கெட், தண்ணி பேக்கெட்டுன்னு காசு கொடுத்து லாரியில் ஆட்களை கூப்பிட்டு வந்து ஒரு மாநாட்டுக்கு சேர்க்குறாங்க, ஒரு பரப்புரைக்கு சேர்க்குறாங்க. ஆனால் விஜயை பொறுத்த வரைக்கும் அவர் போட்ட ரெண்டு மாநாட்டிலையும் இந்த பரப்புரைகள் எங்கேயுமே வந்து யாரையுமே அவருடைய தொண்டர்கள், அவங்க தொண்டர்கள் இல்லைன்னு நம்ம சொல்லிட்டோம், அவருடைய ரசிகர்கள் யாருக்குமே காசு கொடுத்து கூட்டு வரல. தானா சேர்ந்த ஒரு கூட்டம்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி தானா காசு கீசு எதையுமே எதிர்பார்க்காத ஒரு வெறித்தனமான கூட்டம் வந்து விஜயை வந்து ஃபாலோ பண்றாங்க. போது இந்த விஜயினுடைய அரசியல் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து ரெண்டு கட்சிக்கும் பெரிய நடுக்கத்தை கொடுத்துருக்கு. டிஎம்கேக்கும் சரி, ஏடிஎம்கேக்கும் சரி. முதலே விஜய் வந்த ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே வந்து விஜயோட ஒரு அலைன்ஸ் வச்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணாங்க. விஜய் சில கண்டிஷன்ஸ் போட்டார். என்ன கண்டிஷன்ஸ் போட்டார் அப்படின்னா, எனக்கு வந்து ஒரு வருஷம் நான் முதலமைச்சர், அதாவது விஜய் ஒரு வருஷம் வந்து எடப்பாடி முதலமைச்சர், இப்படி 5 வருஷம் மாற்றி மாற்றி முதலமைச்சராக இருக்கணும் அப்படின்னு ஒரு கண்டிஷன் போட்டார். அது அதாவது பாதிக்கு பாதி, அதாவது 234 தொகுதினா சம பாதி வந்து எனக்கு சீட்டு வேணும், எனக்கு வந்து எனக்கு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் கேட்டார். ஸோ இதையெல்லாம் எடப்பாடி வந்து மறுத்துட்டார். காரணம் என்னன்னா, எடப்பாடியோடைய ஒரே ஸ்டாண்ட் என்னன்னா நம்ம தான் சீஃப் மினிஸ்டராக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் அவர் இருந்தார். ஸோ இந்த சூழ்நிலையில் தான் பார்த்தீங்கன்னா பிஜேபியோட அவங்களுக்கு வந்து கூட்டணி அமைஞ்சிருச்சு எடப்பாடிக்கு. ஸோ இப்படி இருக்கிற அதுக்கும் ஒரு நெருக்கடி காரணம், ஏடிஎம்கேக்கு அவங்க வந்து பிஜேபி கொடுத்த ஒரு நெருக்கடி அந்த கூட்டணி அமைஞ்சிருச்சு. ஸோ இப்படி இருக்கும்போது எடப்பாடிக்கு வந்து அன்னையிலேருந்தே ஒரு ஏக்கமாக இருக்குது. அதாவது வந்து வெற்றிக்கனியை நம்ம எப்படியாவது சுவைச்சிடலாம், இந்த 26ல் விஜயோட கூட்டணி சேர்ந்து நம்ம நினச்சிட்டு இருந்தோம், அது நடக்காமல் போயிடுச்சு அப்படின்னு ஒரு வருத்தத்தில் இருந்தார். இப்போ கரூர் சம்பவம் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து அவங்களுக்கு ப்ளஸ்ஸாக மாறிச்சு. அதான் சொல்கிறேன், ஒரு துயரமான சம்பவம் பலர் சேர்ந்து அரசியலாக மாற்றுறாங்க. இப்போ ஆல்ரெடி ஏடிஎம்கே அப்புறம் பிஜேபி கூட்டணி இருக்காங்க. ஸோ இது ஒரு என்டிஏ கூட்டணியாக இருக்குது. ஸோ இப்படி இருக்கும்போது இந்த கூட்டணிக்குள்ளே விஜய் எப்படியாவது கொண்டு வரணுன்றதுக்காண்டி நிறைய முயற்சிகள் நடந்துட்டு இருக்கு. விஜய் இது வரைக்கும் அது வந்து பிஜேபிக்கும் இணங்கலை, ஏடிஎம்கேக்கும் இணங்கலை, மௌனமாக தான் இருக்கார். என்ன முடிவு எடுக்குதுன்னு தெரியாமல் தவிக்கிற ஒரு சூழ்நிலையில தான் விஜய் இருக்கார். ஸோ அப்படி ஒரு சூழ்நிலையில் ஜனவரிக்கு அப்புறம், அதாவது வந்து ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் விஜய் வந்து ஏடிஎம்கே கூட்டணியோட இணைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இருக்கிற அரசியல் சூழ்நிலையில நான் கேள்விப்பட்ட விஷயம் என்னன்னா, விஜய் வந்து ஏடிஎம்கேயோட இணைந்து இந்த 26 தேர்தலை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறாங்க. ஆனால் அந்த இடத்துல விஜய்க்கு ஒரு சில தடைகள் இருக்கு, சில மன சங்கடங்கள் இருக்குது. அது என்ன அப்படின்னா, விஜய் வந்து பிஜேபியை வந்து கொள்கை எதிரி அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இது வரைக்கும் அப்படிதான் சொல்லிட்டு வராரு. ஸோ பிஜேபி வந்து ஏடிஎம்கேயோட அலையன்ஸில் இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த அலையன்ஸ், அந்த என்டிஏ அலையன்ஸுக்குள்ள வந்து விஜய் வந்தாருன்னா அவர் வந்து இது வரைக்கும் நீங்கள் கொள்கை எதிரின்னு சொன்னீங்க, இப்போ வந்து அவங்களோடய நீங்கள் கூட்டணி வைக்கிறீங்களே அப்படின்ற ஒரு கேள்வி வரும். அது அவருக்கு அரசியலில் ஒரு பின்னடைவாக இருக்கும். அதுக்காண்டி அவர் ஒரு தயக்கம் காட்டுறார். இன்னொரு பக்கம் என்னன்னா, 26ல் நான் தான் முதலமைச்சர், என்னோட யாராவது வந்து வேணா கூட்டணி சேர்த்துக்குங்கன்னு பல பேர் கூட்டணி அழைப்பு கொடுத்துட்டு இருக்காரு. ஸோ இப்படி இருக்கிற இடத்துல எடப்பாடி தான் வந்து முதலமைச்சர் அப்படின்றத எடப்பாடியை முதலமைச்சராக முன்னிறுத்தி பிரச்சாரம் பண்ணணும் அப்படின்னும் போது விஜய்க்கு வந்து ஒரு பின்னடைவு, மறுபடியும் பின்னடைவு. ஸோ இதெல்லாம் வந்து விஜய் வந்து பண்ணுவாரா அப்படிங்கிற கேள்விகள்லாம் இருக்குது. ஆனால் விஜயை ஏடிஎம்கேக்குள்ளே இருக்கிறதுக்கு, என்டிஏ கூட்டணிக்குள்ளே இழுக்கிறதுக்கு பல வேலைகள் வந்து தொடர்ந்து திரைமறைவில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ எது நடக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. அரசியலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்ன வேணாலும் எப்போ வேணாலும் நடக்கலாம். ஸோ அந்த மாதிரி மாற்றங்களுக்கு உட்பட்டு விஜய் ஏடிஎம்கேயோட இணைந்து பயணிக்கிறது கூட வாய்ப்பு இருக்குது. அப்படி ஒரு வாய்ப்பு இருக்கும், நடக்கும் அப்படின்னு அழுத்தமாக சொல்கிறாங்க பல பேர்.
ஆனா இவ்வளோ விஷயங்கள் சொல்றீங்க. இன்னொரு விஷயம், விஜய் ஏடிஎம்கேவோட டீல் பேசினது நான் ஒரு வருஷம் நீ ஒரு வருஷம் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் விஜய் பிரச்சாரம் பண்ணும்போது பேப்பர் பார்த்து கூட படிக்க தெரியல, எல்லாரும் சொல்லி தராங்க இப்படி பண்றேன்னு சொன்னீங்க. அப்படிப்பட்ட விஜய் எப்படி ஏடிஎம்கேவோட இவ்வளோ பெரிய டீல் போட முடியும்?
அதாவது அரசியலில் எல்லாமே சாதாரணமாக. அண்ணாமலை வந்து எடப்பாடியை வந்து பயங்கரமாக விமர்சிச்சார், பச்சோந்தின்னு சொன்னார், இன்னும் என்னென்னமோ வார்த்தைகள்லாம் சொல்லி விமர்சனம் பண்ணார். இதே அண்ணாமலை இன்னைக்கு என்ன சொல்றாரு, ரெண்டு பேரும் ஏடிஎம்கே பிஜேபி ரெண்டு பேரும் கூட்டணி சேர்ந்தோன்னே அண்ணன் எடப்பாடியார் அப்படின்னு சொல்றாரா இல்லையா? ஸோ இதெல்லாம் அரசியல். அதெல்லாம் வந்து அவங்க அதெல்லாம் அசால்ட்டு. அதாவது நீங்கள் வந்து இதுக்கெல்லாம் உதாரணம் வச்சுக்கோங்களேன், எப்போ வேணாலும் யார் வேணாலும் எப்படி வேணாலும் மாறுவாங்கிறதுக்கு சரியான உதாரணம்னு சொல்லணும் அப்படின்னா, அமைதிப்படை சத்யராஜ் இருக்கார்ல, அமாவாசை கேரக்டர், அந்த கேரக்டர் நம்ம உதாரணமாக எடுத்துக்கலாம். சாதகமாக தனக்கு சாதகமாக சில விஷயங்கள் நடக்க போது நடக்கும் அப்படின்னா, அதனால் நமக்கு வந்து ஆதாயம் இருக்கும் அப்படின்னா, அதனால் என்ன வேணாலும் அரசியல்வாதிகள் எப்படி வேணாலும் தங்களுடைய மனநிலைகளை மாற்றிப்பாங்க. இது இன்னைக்கு நடக்கிறது இல்லை, காலங்காலமாக அரசியல் இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இது ஒன்றும் புதுசு இல்லை. அதனால் வந்து எது வேணாலும் நடக்கலாம்.
tvk தலைவர் விஜய் அவர்களை பத்தி நிறைய விஷயங்களை பகிர்ந்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.